தற்போது களத்தில் செவன் ராக்கர்ஸ் மற்றும் பத்தமடை.
போட்டி மாவடி விஸ் ஆறுமுகப்பட்டி இரண்டு அணியும் உடனடியாக மைதானத்துக்குள் வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். தங்கள் இரண்டு அணியும் தங்களது எடையை சரிபார்த்துக் கொண்டு மைதானத்துக்குள் வரும்படி தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம். விழா கமிட்டியாளர் சார்பாக உடனடியாக இரண்டு அணியும் மைதானத்துக்குள் வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். மாவடி விஸ் ஆறுமுகப்பட்டி.
மாவடி ஆறுமுகப்பட்டி, மாவடி ஆறுமுகப்பட்டி உடனடியாக ஆடுகளம் வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். மாவடி ஆறுமுகப்பட்டி உங்களை உடனே சரி செய்து வேண்டும். அதனால் ஆடுகளம் வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். அடுத்த ஆட இருக்கும் அணிகள் Diwan Bahadur Kalangai, U K Kings Urkadu, Karthi friends club Madurai, seven Minnal Oothumalai ஆகிய அணிகளும் தங்களது அணியினரை தயார்படுத்தி ஆடுகளம் வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
ஆறுமுகப்பட்டி வந்துவிட்டார்கள். மாவடி அணியினர் உடனடியாக மைதானத்துக்குள் வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். ஆறுமுகப்பட்டி அணியினர் மைதானத்திற்கு வந்துவிட்டார்கள். மாவடி அணியினர் உடனடியாக மைதானத்துக்கு வரும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். நேமயம்
சுஜித், சுஜித் இங்க சீன் கொண்டு வாமா தம்பி, நீ அங்க போய் நின்னா இங்க என்ன பண்றது? மாவடி எங்க இருக்கா? மாவடி அணியினர் எங்க இருக்கீங்க? உடனடியாக ஆடுகளம் வாங்க. அடுத்த ஆட இருக்கும் அணிகள் Diwan Bahadur Kalangai, U K Kings Urkadu. அதனைத் தொடர்ந்து Karthi friends club Madurai, seven Minnal Oothumalai.
பத்தவடை மூன்று, செவன் ராக்கெட்ஸ் பத்து. விளையாட்டுப் போட்டியில் கலந்து கொள்ள வந்திருக்கும் அணியினர் அனைவரும் உடனடியாக வந்து தங்களது அணியினை பதிவு கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
மாவடி மாவடி அணியினர் மாவடி எப்படி வரலாமா, அப்படி வீட்டு போகலாமா? தம்பி அடுத்த ஆடற்காடிகள் Diwan Bahadur Kalangai, U K Kings Urkadu, U K Kings Urkadu, Diwan Bahadur Kalangai. அதனைத் தொடர்ந்து Karthi friends club Madurai seven Minnal Oothumalai. Karthi friends club Madurai seven Minnal Oothumalai.
அடுத்த போட்டி மாவடி விஸ் ஆறுமுக போட்டி ஆறுமுகப்பட்டி இரண்டு அணிகளும் தயார் கேட்டுக்கொள்கிறோம்.
Diwan Bahadur Kalangai U K Kings உடனடியாக தயார் நிலையில் இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
அதற்கு அடுத்தபடியாக
அதனைத் தொடர்ந்து Karthi friends club Madurai seven Minnal Oothumalai. அதனைத் தொடர்ந்து seven eagles Ambai blue pairs Kallidai. அணியினர் தயார் நிலையில் இருந்து ஆடுகளை அருகில் வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
இதுவரை மொத்தம் பதினேழு டீம்களை வந்து ரெஜிஸ்டர் பண்ணிட்டாங்க. மொத்தம் முப்பத்தி ரெண்டு டீம் தான் வந்து ரெஜிஸ்டர் பண்ண முடியும். ஆகையால் வெளியிலிருந்து வந்திருக்கிற நபர்கள், அந்த அணி வீரர்கள் உடனடியாக தங்களுடைய அணியை பதிவு செல்லுமாறு அன்போடு அழைக்கிறோம். இதுவரை பதினேழு டீம் பதிவு பண்ணியாச்சு. பதினேழு டீம் பதிவு பண்ணியாச்சு. மொத்தம் முப்பத்தி ரெண்டு டீம் தான் பதிவு பண்ண முடியும். ஆகவே மீதமுள்ள இல்லை வந்து கொண்டிருக்கிறவர்கள் விரைவாக வந்து தங்களுடைய அணியினை பதிவு செய்து கொள்ளுமாறு அன்போடு அழைக்கிறோம்.
கண்ணு தெரிய மாட்டேங்குது. கவரை போட்டிருந்தா கண்ணு தெரிஞ்சு கொஞ்ச நேரம்.
இதனைத் தொடர்ந்து மாவடி தேர்ட் ரைட்ஸ் தேர்ட் ரைட். இதனைத் தொடர்ந்து மாவடி விஸ் ஆறுமுகப்பட்டி இரண்டு அணியினரும் உடனடியாக மைதானத்துக்குள் வரும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறது. தங்களது எடையை சரிபார்த்துக் கொண்டு களத்தில் இறங்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள் விழா கமிட்டியாளர் சார்பாக. அதனைத் தொடர்ந்து திவான் பகதூர் கலங்கை மற்றும் we UK Kings Urkadu இரண்டு அணியும் உடனடியாக வரும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
உங்க டீமை தயாரா வச்சுக்கிடுங்கண்ணே. அடுத்த மேட்ச் மேட்ச் முடிய போகுதுண்ணே. அடுத்த மேட்ச் ஆறுமுகம் மாவடி. மெதுவா மெதுவா.
மாவடி விஸ் ஆறுமுகப்பட்டி இரண்டு அணியும் தயார் நிலையில் இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். தங்களது இரு இரு அணியும் தங்களது எடையை அதுக்கு அதனைத் தொடர்ந்து திவான் பகதூர் கலங்கை மற்றும் யூகே கிங்ஸ் ஊர்காடு இரண்டு அணியும் தங்களது உடனடியாக மைதானத்துக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
திவான் பகதூர் கலங்கை, யூகே கிங்ஸ் ஊர்காடு உடனடியாக ஆடுகளம் அருகில் வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். அதனைத் தொடர்ந்து ஆடர் கோடுகள் Karthi friends club Madurai, seven Minnal Oothumalai. Karthi friends club Madurai, seven Minnal Oothumalai. அதைத் தொடர்ந்து Seven Eagles Ambai.
Seven Rockets புதூர் பத்தொன்பது புள்ளிகளும் பத்தமடை அணியினர் ஒன்பது புள்ளிகளும் பெற்றுள்ளனர்.
இதனைத் தொடர்ந்து ஆறுமுகப்பட்டி மாவடி தங்களது டீ- டீமை தயாராக செய்ய வைக்கும்.
பத்தொன்பது ஒன்பது.
பத்தொன்பது ஒன்பது.
அதனைத் தொடர்ந்து மாவடி அணிகள் ஆறுமுகம்பட்டி இரண்டு அணியும் உடனடியாக மைதானத்துக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
கடைசி.
வந்திருக்கும் அணியினர் தங்களது பதிவை பதிவு செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.